எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
சொற்பலகையை ஆர்வமுடன் படிக்க தூண்டுவதற்கான உத்திகள். சொற்பலகையை ஆர்வத்துடன் படிக்க வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் பின்வரும் உத்திகளை பயன்படுத்தலாம். ஒவ்வொரு அலகிலும் ஒரு சில வழிமுறைகளை பயன்படுத்தலாம்.
இன்னைக்கு நம்ம எங்க அணிக்குரிய ஆடையில வந்திருக்கிறோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இப்போ நாம சொற்பலகையை படிக்க போறோம்.
ஒரே மூச்சில் உங்களால் எத்தனை சொற்களை படிக்க முடியும்?
இங்க இருக்க சொற்களை உன்னால ஒரே மூச்சுல படிக்க முடியுமா? ம், படிக்க முடியும். நிலப்படம், கடல் வளமும், தகவல் தொடர்பு, விண்வெளி ஆய்வு, கனிம வளமும், புயல் மழை, தட்ப வெப்பநிலை.
நான் ஒரு சொல்லை படித்தால் அதற்கு மேலும் கீழும் உள்ள சொற்களை உங்களால் படித்துக் காட்ட முடியுமா?
இப்ப நான் ஒரு சொல்ல சொல்லுவேன், அதுக்கு மேலையும் கீழையும் இருக்க சொல்ல நீங்க சொல்லணும். சரி, சொல்றோம். புயல் மழை, தகவல் தொடர்பு, கோள்கள், கனிம வளமும், கடல் வளமும், பறவை கப்பல்.
நான் இரண்டு சொற்களை படிப்பேன். அதற்கு இடையில் உள்ள சொல்லை சொற்களை படித்துக் காட்ட முடியுமா?
ரெண்டு சொல்ல சொல்லுவேன், அதுக்கு நடுவுல இருக்க சொல்ல நீங்க சொல்லணும். சரி, சொல்றோம். தட்ப வெப்பநிலை, கோள்கள், பறவை கப்பல்.
சொற்பலகையில் இரண்டு பெயர்ச்சொற்கள் மட்டுமே உள்ளன, சரியா?
நான் ஒண்ணு சொல்றேன், அங்க வந்திருக்கிறதுல ரெண்டு பேர் சொல் சொல்லுங்க. பறவை கப்பல், கோள்கள்.
எந்தெந்த சொற்களை மகிழ்ச்சியாக படிக்கலாம் படித்துக் காட்டுங்களேன். எந்தெந்த சொற்களை சோகமாக படிக்கலாம் படித்துக் காட்டுங்களேன்.
எந்தெந்த சொல்ல நீ சோகமா படிப்ப? நிலப்படம், கடல் வளம், தகவல் தொடர்பு, விண்வெளி ஆய்வு, கனிம வளமும், புயல் மழை.
ஒரு நிமிடத்தில் எத்தனை சொற்களை படிக்க முடியும்? முயற்சி செய்து பாருங்களேன். சொற்பலகையில் உள்ள முக்கியமான சொற்களை கூறுங்களேன். உங்களுக்கு பிடித்த சொற்களை படித்துக் காட்டுங்களேன்.
உனக்கு பிடிச்சத சொல்லு பார்க்கலாம். நிலப்படம், புயல் மழை, தகவல் தொடர்பு, கடல் வளமும் கனி வளமும், கோள்கள்.
உங்களின் நண்பர்களுக்கு பிடித்த சொற்களை படித்துக் காட்டுங்களேன்.
இப்ப உனக்கு பிடிச்ச சொல்லு பார்க்கலாம். நிழற்படம், கனிம கனிம வளமும், புயல் மழை, தகவல் தொடர்பு, கடல் வளமும்.
சொற்பலகையில் உள்ள சொற்களை அகர வரிசைப்படுத்தி படித்துக் காட்டுங்களேன். சொற்பலகையில் உள்ள ஒரு சொல்லை சில சொற்களை நடித்துக் காட்ட முடியும். அது எது தெரியுமா? எனது உதட்டசைவை கொண்டு எந்த சொல் என்று கண்டுபிடிக்க முடியுமா?
உதட்ட மட்டும்தான் அசைப்பேன். எந்த சொல்லணும் நீங்க தான் சொல்லணும். சரி, சொல்றோம். தகவல் தொடர்பு, கடல் வளமும், மண்ணில் உள்ள.
இவை போன்ற பல்வேறு வகையான உத்திகளை பயன்படுத்தி சொற்பலகையை குழந்தைகள் ஆர்வத்துடன் படித்து சொற்களஞ்சியத்தை வளர்த்துக் கொள்வதற்கு வழிகாட்டுங்கள். சொற்பலகையில் உள்ள சொற்களை வரைபடத்தாளில் எழுதி வாரம் முழுவதும் வகுப்பில் காட்சிப்படுத்துங்கள்.